அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய அற்புதமான வைகாசி அமாவாசை. அமாவாசை அப்படின்னாலே முன்னோருடைய வழிபாட்டுக்கான திதி. ஒரு வருஷத்தில் ஆடி மாதம், தை மாதம், மகாலய அமாவாசை, இது மட்டும் இல்லாமல் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். ஏன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஜேஷ்ட அமாவாசைன்னு இன்னொரு பெயர் கூட இருக்குது. ஜேஷ்ட அமாவாசை அன்னைக்கு தான் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வராங்கங்கிற ஒரு ஐதீகம், நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இந்த நாளை செய்யக்கூடிய பித்ரு பூஜை, பித்ருதோஷ சாந்தி இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமாக கருதப்படுது. நாளைக்கு நமக்கு கூடுதலான நிறைய விசேஷங்கள் இருக்குது. சனி ஜெயந்தி, அதாவது சனி பகவானுடைய சனி தேவனுடைய ஜெயந்தி, இது நமக்கு இந்த அமாவாசை நாளோடு வந்திருக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை நட்சத்திரமும் நமக்கு நாளைக்கு முருகனுடைய அருளோடு சேர்ந்து வந்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய நிறைய பேருக்கு ஜாதகத்தில் இருக்கும் நம்ம பித்ரு தோஷங்கள், பித்ரு சாபங்கள் அது மாதிரி இருக்கும். அதற்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு விஷயம், நிறைய பேர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போம், நிறைய பேருக்கு வந்து மதியானம் படையல் போடுவோம், நிறைய பேர் நிறைய விஷயங்கள் முன்னோர்களுக்காக தான தர்மங்கள் எல்லாமே செய்வோம். நாளை நம்ம எதை செஞ்சாலுமே பித்ருக்களுடைய அந்த தோஷம் போகிறதுக்கு இந்த எளிமையான ஒரு விஷயத்தை செஞ்சாலே போதும். கண்டிப்பாக எப்படிப்பட்ட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் கூட நிச்சயம் நிவர்த்தியாகி முன்னோர்களுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான முன்னோர் தீப வழிபாடு தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய ஜேஷ்ட அமாவாசையானது நமக்கு திங்கட்கிழமை வந்திருக்கிறது கூடுதலான விசேஷம். சோமவாரத்தில் நாளைக்கு கரெக்டாக திதி நமக்கு எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் 11:31 மணிக்கு தொடங்கின அந்த அமாவாசை திதியானது அடுத்த நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் 9:09 மணி வரைக்கும் நமக்கு இருக்குது. சிவபெருமானுக்கு உரிய திங்கட்கிழமையும் முருகபெருமானுக்குரிய அந்த கிருத்திகை நட்சத்திரமும் இணைஞ்சு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாளில் முன்னோர்களை நம்முடைய பூமிக்கு வருவதாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் வட் சாவித்திரி விரதம், அப்படி சனி ஜெயந்தி, இது எல்லாமே கொண்டாடப்படுதுங்க. இந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம புனித நதியில் போய் நீராடி தியானம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். தான தர்மங்கள் பண்ணால் முன்னோர்களுடைய அளவில்லாத அன்பும் அருளும் எல்லாமே கிடைக்கும். நமக்கு நாளைக்கு முன்னோர்கள் பூமிக்கு வராங்க அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து பித்ரு பூஜை பண்ணுவாங்க, பித்ருதோஷ சாந்தி, இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. அதனால் நாளைய தினம் நம்ம செய்ய போகின்ற நம்ம சின்னதான ஒரு தர்ப்பணமாக இருக்கட்டும், பித்ரு பூஜை, நம்ம மதியானம் நம்ம காக்காக்கு வைக்கிற அந்த படையல், நீங்கள் முன்னோர்களுடைய நம்ம நினச்சி படையல் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள், சின்ன சின்ன தானங்கள் ஏதாவது ஒரு உயிருக்கு நாளைய தினம் நம்ம தானங்கள் கொடுத்தா கூட போதுமாம், நம்முடைய முன்னோர்களுடைய ஆன்மாவானது நல்லபடியாக சாந்தி அடையுங்கிற ஒரு நம்பிக்கை.
அப்படி நம்முடைய முன்னோர்கள் வந்து மனசு சாந்தி அடைஞ்சு அவங்க ஆத்மா நல்லபடியாக இருக்கிறப்ப கண்டிப்பாக நம்முடைய ஜாதகத்திலே ஏதாவது அந்த குறைகள் பித்ரு தோஷங்களில் ஏதாச்சும் இருக்குன்னா கூட அதை நிவர்த்தி ஆகி நம்முடைய குடும்பத்தில் ஒவ்வொரு விஷயங்களாக நல்ல நல்ல விஷயங்களாக அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். நிறைய வீட்டில் வந்து சுபகாரிய தடைகள் ஆகிட்டே இருக்குது. திருமணங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு தள்ளி போகுது. நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து கூட நிறைய திருமணங்கள் தள்ளி போகுது. இல்லாட்டி வந்து நம்முடைய குழந்தைகளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறது. அப்படி நிறைய விஷயங்கள் தீராத நோய்களாக இருக்கலாம். மனசுக்கு ரொம்ப ஒரு சஞ்சலம், மன நெருடலாகவே இருந்துகிட்ருக்கு, நிம்மதி இல்லை, காசு பணங்கள் இருக்கலாம், ஆனால் ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் இருக்குது. இது எல்லாமே பித்ருதோஷத்துடைய ஒரு பாதிப்பு தான். அதனால் இது மாதிரி எளிமையான அந்த அமாவாசை நாட்களில் நம்ம சின்ன சின்ன வழிபாடுகள் செஞ்சாலே போதும், கண்டிப்பாக எப்படிப்பட்ட தோஷம் நிவர்த்தி ஆகும். நிறைய வீட்டில் மாதம் மாதம் தொடர்ந்து பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் சிலருடைய வீடுகளில் எங்களுக்கு எதுவுமே பழக்கமே கிடையாது, நாங்கள் இது மாதிரி செஞ்சதே இல்லை அப்படிங்கிறவங்க கூட நாளைய தினம் ராத்திரியில் நம்ம வந்து முன்னோர்களை நினைச்சு நம்ம ஏற்றப் போகின்ற ஒரே ஒரு அகல் தீபமும் ஒரு டம்ளர் தண்ணீரும் போதுங்க. இது நாளைக்கு நம்ம எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராத்திரி நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வீட்டுடைய ஹால், அதாவது வரவேற்பறை இருக்குது பார்த்தீங்களா, ஹால் இருக்கலாம். இல்லை இப்போ வீடு சின்னதாக இருக்குது அப்படிங்கிறவங்க, நம்ம ஹாலில் தான் நாங்களாம் படுத்து தூங்குறோங்கிறவங்க தாராளமாக உங்கள் வீட்டு வராண்டால நீங்கள் இந்த விளக்கை ஏற்றலாம். ஆனால் சாமி ரூமில் நம்ம ஏற்றக்கூடாது, நம்ம பண்ணக்கூடாது. இதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு எதுவுமே வேணாம். ஒரே ஒரு குட்டியாக சின்ன ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும் ஏற்றுக்கோங்க. அந்த அகலில் சுத்தமான நல்லெண்ணெய். ஏன்னா நாளைய தினம், அதாவது நம்முடைய பித்ரு தோஷம், இந்த ஜேஷ்ட அமாவாசைக்கு பித்ரு தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் விட்டு நாளைக்கு நம்ம தீபம் ஏற்றுறதுங்கிறது அவ்வளோ விசேஷம். அதுவும் குறிப்பாக சனி பகவானுடைய அந்த ஜெயந்தி வேறு. அப்போ நல்லெண்ணெய் தீபம் முன்னோர்கள் நினச்சி நம்ம ஏற்றுறப்ப நமக்கு எல்லாருடைய அருள் கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிற நம்பிக்கை. அப்படி உங்கள் வீட்டில் ராத்திரி அதை தூங்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் அல்லது மனைவி, இப்போ பெண்களுக்கு இப்போ பீரியட்ஸ் ஆகிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கணவன் தாராளமாக ஏற்றலாம். இப்போ ஹஸ்பண்ட் இங்கே இல்லை, வெளியூரில் இருக்கார் அப்படிங்கிறவங்க உங்கள் குழந்தைங்களை வச்சு இந்த தீபத்தை ஏற்ற சொல்லலாம். எந்தவித தவறும் தோஷம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு சுத்தமான அகல் விளக்கு, புதுசாக வாங்கணும்னு தேவையில்லை. நம்ம வீட்டு பூஜையில் இருக்கும் பார்த்தீங்களா, கழுகி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை எடுத்து பஞ்சுத்திரி போட்டு சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு ஒரே ஒரு தீபம். தீபமானது நமக்கு தெற்கு திசை நோக்கி நம்ம ஏற்றுறது, கிழக்கு அல்லாட்டு தெற்கு திசை நோக்கி ஏற்றலாம். ஆனால் தெற்கு திசை நோக்கி ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்முடைய முன்னோர்களை தான் நம்ம நினச்சி ஏற்றுறோம். அப்படியே ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஒரு டம்ளர் குடிக்கிற தண்ணி. எதற்காக இப்படி ஒரு தீபமும் இந்த தண்ணீரும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பித்ருலோகத்திலிருந்து நம்முடைய இந்த பூலோகத்துக்கு வரதாக ஐதீகம் இருக்குது எல்லா அமாவாசை நாட்களும். அதனால தான் இந்த அமாவாசை நாட்களில் நம்ம வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. ஏன்னா கோலம்ங்கிறது வந்து ஒரு சுபமான ஒரு விஷயம். அப்படி கோலம் போட்டால் அது வந்து முன்னோர்கள் நம்ம உள்ளே வரத்துக்கு ஒரு ஒரு தடையாக இருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் அமாவாசை நாட்களை எப்பயுமே கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
அப்படி நம்மை பார்ப்பதற்கு வரப்ப அவங்களுக்கு ரொம்ப தாகமாக ரொம்ப தவிச்சு இருப்பாங்களாம், ரொம்ப பசியோடு. அப்போ அவங்களுக்கான அந்த தண்ணீர் தான் வைக்கிறப்ப அதெல்லாம் பார்க்குறப்ப அவங்களுக்கு ரொம்ப மனம் ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்மை வந்து வாழ்த்துவார்கள்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த வெளிச்சமானது, இந்த தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, இந்த வெளிச்சமானது அவங்க திருப்பி அந்த பித்ரலோகத்துக்கு போவதற்கான ஒரு வழிகாட்டும், அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஒரு தீபத்தை மட்டும் நாளைய தினம் ராத்திரியில் நீங்கள் எப்போ படுக்க போகிறீங்களோ, நம்ம ஒரு 12 மணிக்குள்ளேயாச்சும் இந்த ஒரு தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றிட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து உங்களுடைய மனசுக்குள்ளே என்ன கஷ்டங்கள் இருக்கோ, தீர்க்க முடியாத கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், பசங்க கல்யாணத்துக்காக இருக்கட்டும், இல்லை மனசுக்குள்ளே வேறு ஏதாவது பாதிப்பு வெளியில் சொல்ல முடியல, அப்படி ஏதாவது ஒரு கஷ்டங்களை வந்து நம்முடைய முன்னோர்கள் உங்களுடைய அம்மா அப்பா கிட்ட சொல்கிற மாதிரி, நம்ம சாமி கிட்ட சொல்கிற மாதிரி நீங்கள் நினச்சி அந்த விளக்கு முன்னாடி உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி எங்களுக்கு இதெல்லாம் நிவர்த்தி ஆகணும், நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு ஏதாச்சும் பண்ணியிருந்தால் கூட எங்களை மன்னிச்சு எங்கள் குடும்பத்தை வாழ வைங்க அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் நீங்கள் சொல்லி அந்த ஆத்மார்த்தமாக வணங்கி அந்த தீபத்தை மட்டும் நீங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். ஒவ்வொரு அமாவாசையிலும் நீங்கள் தொடர்ந்து இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்ற ஏற்ற எப்படிப்பட்ட அந்த தோஷமும் சரி, நமக்கே வந்து நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து ஒரு மாதிரி மனசுக்கு ரொம்ப பாரமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட கண்முன்னே கரைந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரதை நீங்களே பார்க்கலாங்க. ஏன்னா எவ்வளவோ தெய்வ வழிபாடுகள் பண்ணிட்டோம், பரிகாரங்கள் பண்ணிட்டோம், எங்களுக்கு எதுவுமே பலனே இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க கூட இப்படி முன்னோர்களுடைய வழிபாட்டை, இந்த எளிமையான ஒரு தீப வழிபாட்டை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முன்னோர்களுடைய அனுகிரகத்தாலே அப்படியே நமக்கு ஒவ்வொன்றா சரியாகும். இது பலருடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதமான ஒரு உண்மையான ஒரு விஷயம்தான். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஷேர் பண்ணிட்டு வரோம். அதனால் தொடர்ந்து இந்த ஒரு தீபத்தை, அதுவும் குறிப்பாக நாளைக்கு வந்து முன்னோர்களே வந்து பித்ருலோகத்துக்கு வருவதாக ஒரு ஐதீகம் நம்பிக்கையும் இருக்கிறதுனால இந்த ஜேஷ்ட அமாவாசையில் நாளைக்கு வரக்கூடிய அந்த ராத்திரியில் நீங்கள் இப்படி தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்கள். தீபமானது தானாகவே மலையேறட்டும். நம்ம அது விளக்கு அணையிற வரைக்கும் அங்கே உட்காந்துட்டுலாம் பார்த்துருக்க வேணாம். விளக்கை ஏற்றிட்டு ஆத்மார்த்தமாக வணங்கிட்டு நீங்கள் எப்பயும் போல் படுக்க போயிடலாம், அவ்வளோதான். காலையில் ஏந்திரிச்சனும் அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி எடுத்து உங்கள் செடியில் எங்கேயாவது விட்டுடலாம், இல்லாட்டி கால் படாத இடத்துல விட்டுடலாம். அந்த டம்ளர் எப்பயும் போல் கழுகி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அதே மாதிரி தான் விளக்கும் வந்து நீங்கள் வந்து கழுகி எடுத்து வச்சிடலாம். இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த முன்னோர்களுடைய தீபமானது கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தை நல்லபடியாக வாழ வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தீப வழிபாடு. அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஜேஷ்ட அமாவாசையில் நிச்சயமாக இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி முன்னோர்களை வணங்கி பாருங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் குடும்பம் நல்ல ஒரு முன்னுக்கு வருவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாங்க. இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்ன டவுட்டு எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. நிச்சயம் நாங்களும் விளக்கம் கொடுக்குறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.